இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான வேளையில் அன்பின் அன்னை லூர்து அன்னையினுடைய ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அருட்தந்தை மரிய லூயிஸ் பங்கு தந்தை மற்றும் இங்கே இருக்கின்ற அனைத்து தந்தையர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் முதற்கு என்னுடைய விழாவின், அன்னையின் விழாவின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Wish you all a very happy feast. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு ஆண்டும் அன்னை மரியாவுக்கு நாம் இந்த விழாவினை சிறப்பிக்கின்றோம். இந்த ஆண்டு விழாவின் பொழுது அன்னையினுடைய காட்சியின் நோக்கம் என்ன என்பதை நம்முடைய உள்ளத்தில் நாம் உறுதிப்படுத்தி கொண்டு விழாவினை நாம் சிறப்பித்தால் அது உண்மையாகவே ஒரு அர்த்தமுள்ள, அன்பு நிறைந்த, பக்தி நிறைந்த ஒரு விழாவாக மாறும். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, அன்னை லூர்து நகரிலே காட்சி தர வேண்டும் என்றால் அதற்குரிய நோக்கமானது என்ன? என்னை பொறுத்த மட்டிலும் இறைவன் எவ்வளவுக்கு எவ்வளவு இரக்கம் உள்ளவராக இருக்கிறார், இறைவன் நம்மை எவ்வளவுக்கு எவ்வளவு அன்பு செய்கிறார் என்பதை இந்த உலகம் அறியட்டும் என்கின்ற எண்ணத்துடன் அன்னை மரியாள் லூர்து நகரிலே காட்சி தந்து பெர்னடெட் இந்த சிறுமிக்கு காட்சி தந்து அதன் வழியாக இந்த உலகத்திற்கே நாம் அனைவரும் உண்மையாகவே இறைவனின் மக்களாக, பிள்ளைகளாக இறைவனை சார்ந்து இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் உண்மையான அமைதி, மகிழ்ச்சியை நாம் அனுபவிக்க வேண்டும் என்றால் அன்னையானவள் நம் மீது அக்கறை கொண்டு அவர் சொன்ன செய்திகளுக்கு மனம் திறந்து நாம் செவிமடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய செய்திகளை உள்வாங்கி அதனுடைய பொருளை அறிந்து தெரிந்து அதை அனுசரித்து நாம் வாழ்வுமே ஆகில் உண்மையாகவே அன்னைக்கு உகந்த பிள்ளைகளாக, ஆண்டவர் இயேசுவுக்கு உகந்த சீடர்களாக நாம் வாழ முடியும். எனவே நம்முடைய ஆன்மீக வாழ்வை புதுப்பிப்பதற்காகவும் நம்முடைய கவனத்தை எல்லாம் இந்த உலகம் அல்ல இறைவன் மீது செலுத்த வேண்டும் என்பதை ஞாபகப்படுத்தவும் நம்முடைய வாழ்க்கையில் இறைவனை அனுபவிக்கக்கூடிய பாதைகளை நாம் கண்டு அறிந்து அந்த பாதையில் பயணம் செய்தால் நிறை வாழ்வை, உண்மையான மகிழ்வையும் நாம் அடைவோம் என்று அன்னை கொடுத்த செய்திகள். முதன்மையாக ஜெபிக்க வேண்டும். இது ஒரு பாதை, இது ஒரு அனுபவம். இறைவனை நாம் அனுபவிக்க ஒரு உன்னதமான ஒரு சந்தர்ப்பம். எனவே ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னார். இரண்டாவதாக நாம் தியாகங்கள் புரிய வேண்டும். தியாகங்கள் புரிய வேண்டும். உண்மையாகவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் இறைவனுடைய உடனிருப்பை உணர வேண்டும், இறைவனுடைய ஆற்றலை அனுபவிக்க வேண்டும் என்றால் நாம் தியாக மனப்பான்மையுடன் இறைவனுக்கு நம்முடைய இதயத்தை திறந்து நம்முடைய வாழ்விலே அவரை வரவழைக்க வேண்டும். ஆகவே தியாக அந்த உள்ளம் இருந்தால்தான் நம்முடைய மனக்கண்களை திறக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அங்கே மலரும், உருவாகும். மேலும் அன்னை மரியாள் சொன்னது, பரிகாரம், பரிகாரம், பரிகாரம். அன்னை மரியாள் 18 முறை காட்சி தந்தார்கள். 18 முறையும் அவர் பேசவில்லை. 3 முக்கியமான சமயத்தில் பேசுகின்றார்.
முதன்மையாக பங்கு தந்தைக்கு சொல், இங்கே ஒரு ஆலயம் கட்ட வேண்டும், மக்கள் திரண்டு இங்கே வர வேண்டும். மேலும் அவர் சொன்ன செய்தி, திருவாய் மலர்ந்து சொன்ன வார்த்தைகள், அமல உற்பவி, நான் அமல உற்பவி என்ற வார்த்தை. மேலும் அன்னை மரியாள் சொன்னது 3 முறை பரிகாரம், பரிகாரம், பரிகாரம். இதன் வழியாகத்தான் நம்முடைய வாழ்வை புனிதமாக்கவும், அன்னையினுடைய அன்பில் நாம் வளரவும், இதன் வழியாக நம்முடைய பாவங்களை நம்மிடமிருந்து அகற்றவும், தியாகத்தின் வழியாக, அதாவது பாவங்களை தவிர்க்க வேண்டும் என்றால் தியாக உணர்வு இருந்தால் தான் முடியும். இவராக இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, அன்பு அன்னை கூறிய செய்திகள். மற்ற சமயத்தில் என்ன செய்தார்கள்? அந்த பெர்னடேட்டை பார்த்து அவர் இன்முகத்தோடு அவரை பார்த்து சிரிப்பார்கள். Jesus smile at Bernadette. மேலும் அந்த பெர்னடேட்டோடு சேர்ந்து ஜெபமாலை அவர்கள் ஜெபிப்பார்கள். அதிலே அருள் நிறைந்த மரியே அந்த ஜெபத்தை அவர்கள் சொல்ல மாட்டாங்க. பரலோகத்திற்கு எங்கள் பிதாவே அந்த ஜெபமும், பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் என்கின்ற ஜெபத்தையும் தான் அன்னை மரியாள் சொல்வாங்க. மற்றபடி பெர்னடேட் அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று போற்றி ஜெபிப்பார்கள். ஆகவே அந்த சிறுமியுடன் சேர்ந்து அன்னை நேரத்தை செலவழித்து ஜெபிப்பார்கள். ஜெபிப்பதற்காக வேண்டிய உன்னதமான ஒரு உதாரணமாக இந்த காட்சியில் நாம் பார்க்கின்றோம். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆகவே அன்னையினுடைய அந்த அன்பு அனுபவம் பெற வேண்டும் என்றால் அவர் சொற்படி நாம் கேட்க வேண்டும். ஏதோ நாம் வருடத்துக்கு ஒரு முறையோ அல்லது அவ்வப்போது நமக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாகவோ மாறிவிடக்கூடாது. அன்னை சொன்ன வார்த்தைகள் என்னுடைய உள்ளத்தில் ஆழத்தில் நான் ஏற்க வேண்டும், அதன்படி வாழ வேண்டும். மேலும் லூர்து நகர் என்று சொல்லுகின்ற பொழுது அன்னை கொடுத்த அந்த காட்சியின் அந்த இடம் புனிதமான ஒரு இடம். இன்றும் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே செல்லுகிறார்கள். அன்னை காட்சி தந்த அந்த இடத்தில் அன்னை பற்றி நினைத்து உள்ளத்திலே பெரும் மகிழ்வை பெறுகிறார்கள். சென்ற ஆகஸ்ட் மாதம் லூர்து நகர் சென்ற பொழுது நானும் பிஷப் சதீஷ் ரெண்டு பேரும் லூர்து நகருக்கு சென்று 2 நாள் அங்கே இருந்தோம். அப்பொழுது அந்த மாலை வேளை, அதாவது ஒரு 7 மணி 7:30 மணி அந்த சமயத்தில் ஜெபித்து கொண்டிருந்தார்கள். நல்ல மழை பெய்தது. அப்பொழுது மக்கள் ஒரு சிலர் அங்கே அந்த கவியின் பக்கமாக சென்று நின்றார்கள். ஒரு சிலர் அங்கேயே மழையிலேயே அப்படியே முழங்கால் படித்து ஜெபித்து கொண்டிருந்தார். அதில் ஒரு குருவானவர் அவர் வந்துட்டு அப்படியே அங்கே முழங்கால் போட்டு மழை பெய்யுது ஆனாலும் ஜெபிச்சுட்டு இருந்தார். அதை பார்த்து எனக்கு என்னுடைய உள்ளத்திலே அவருடைய அந்த அன்னையினுடைய பக்தி, அப்படியே அந்த ஜெப அந்த உணர்வு, இதை பார்த்து உண்மையாகவே மகிழ்ந்தேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மேலும் அன்னையுடைய காட்சியின் சமயத்தில் அவர் சொன்னது என்ன பெர்னடேட்டுக்கு? அவர் கையால் அங்கே அந்த மண் இருந்தது இல்லையா இல்லவா, அந்த மண்ணை அவர் கையில் எடுக்க சொல்லி அங்கே அந்த நீர் ஊற்று அங்கே வர செய்கிறார். ஆகவே பெர்னடேட் என்ன செய்தார்கள்? கையில் அந்த மண்ணை போட்டு, அதாவது அங்கே எடுத்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் நீர் ஊற்று அங்கே பிறக்கிறது. அந்த சமயத்தில் அந்த நீரானது சுத்தமான ஒரு நீர் அல்ல, மண் கலந்த ஒரு நீர். அன்னை சொல்கிறாங்க, அதை குடின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு அது தெளிவான மிகவும் அந்த ஊற்றானது அங்கே இன்றும் அங்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. இங்கே அந்த அன்னையானவள் பெர்னடேட்டுக்கு சொல்லுகிறார்கள், மண் கலந்த அந்த தண்ணீரை நீ குடி. அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே பல கஷ்டமான கசப்பான அனுபவங்கள் நிச்சயமாக உண்டு. அவைகள் அனைத்தையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அதன் பிறகுதான் நாம் ஆண்டவருடைய அருளை சுவைக்க முடியும் என்பதையும் அங்கே அடையாளமாக அங்கே சுட்டி காட்டப்படுகிறது. மேலும் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று உடைய பங்கு தந்தை அங்கிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த லூர்து நகரின் தண்ணீர் அதை கலந்து அதை உங்கள் மீது தெளித்தோம். புனித மேக்ஸ்மில்லியன் கோல்பே வாழ்க்கையில் நடந்த ஒன்று. குரு மாணவனாக இருக்கின்ற சமயத்தில் அவருடைய கட்ட விரல் அது ஏதோ அடிபட்டு அது எவ்வளவு மருந்து போட்டும் அது சுகமாகவில்லை, மோசமான ஒரு நிலையில் இருக்கிறது. ஆகவே டாக்டரிடம் அவர்கள் காண்பித்த பொழுது அவர் சொல்கிறாங்க, அந்த கட்ட விரலை அவங்க எடுத்துடணும், சர்ஜரி பண்ணி ஆம்பியூட்டேட்டட். அந்த சமயத்தில் அவருடைய சுப்பீரியர் சொல்கிறார், நாளைக்கு ஆப்ரேஷன் சொன்னால் நீ சாயங்காலம் அவர் சொல்கிறார், ஏன் லூர்து நகரிலிருந்து அந்த தண்ணீரை உன் கை மீது நாம் போடலாமே அப்படின்னு சொல்லி அந்த லூர்து நகரிலிருந்து கொண்டு வந்த தண்ணீரை அந்த கட்டை விரல் மீது ஊற்றினார்கள். அற்புதமாக சுகத்தை அவர் பெற்றார். ஆம்பியூட்டேஷன் தேவையில்லை சொன்னார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவராக அன்னையினுடைய அற்புதங்கள் இவைகளெல்லாம் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் இத்தருணத்திலே விசேஷமாக இந்த விழாவின் சமயத்தில் நம்முடைய அன்பை புதுப்பித்துக் கொள்வோம், நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வை புதுப்பித்துக் கொள்வோம். நற்செய்தியில் வாசி கேட்டது போல ஆண்டவர் இயேசு சொல்வதை பற்றி நம்முடைய மனதில் ஏற்று அதன்படி வாழ்வோம். அப்பொழுது நாம் புனிதம் அடைவோம், அன்னையின் அன்பு பிள்ளைகளாக மாறுவோம். அதற்காக இந்த திருவிழாவின் சமயத்தில் அன்னையிடம் விசேஷமான இந்த அருளை நாம் பக்தி உருக்கத்துடன் வேண்டுவோம்.